அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் நம்ம இன்னைக்கு பேச போகிற விஷயம் ஷாஹீன் பாக். அதாவது இந்தியா விடுதலை கிடைத்த பிறகு மிகப்பெரிய ஒரு போராட்டம் இந்தியாவில் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் அது சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆருக்கு எதிராக நடைபெற்ற ஒரு போராட்டம் தான். இந்த போராட்டம் எப்படி துவங்குனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல இந்த போராட்டம் டெல்லியில் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வந்து இந்த போராட்டம் துவங்குது. அதாவது 10-15 பெண்கள் டெல்லியில் இந்த போராட்டத்தில் வந்து பங்கெடுக்கிறாங்க. ஷாஹீன் பாக் ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த போராட்டத்தை அவங்க முன்னெடுத்தாங்க. அதன் பிறகு இந்த போராட்டம் வந்து இந்தியா முழுவதும் இது பரவ தொடங்குனுச்சு. இந்த போராட்டம் வந்து எந்த விதமான அரசியல் அடையாளமும் இல்லாமல் மக்களாகவே தன்னார்வமாக இந்த போராட்டத்தில் பங்கெடுத்தாங்க. அதாவது இந்தியா சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்றதா இருந்தால் இது சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆருக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டத்தை தான் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் கூட போராட்ட களத்தை சந்திக்காத எத்தனையோ மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்தார்கள். பொதுவாக போராட்டம் அப்படின்னு பார்த்தாக்கா எல்லாரும் ஒரு அரசியல் அடையாளத்தோட போராட்டத்தை முன்னெடுக்கிறத தான் நம்ம பார்ப்போம். பொதுவான வெகுஜன மக்கள் போராடுறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அதுலேயும் தன்னுடைய வாழ்க்கையிலேயே போராட்ட களத்தையே பங்கெடுக்காத ஒருத்தர் வந்து கலந்துக்கிறதுங்கிறதும் ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு கோடிக்கணக்கான மக்கள் தன்னுடைய வாழ்க்கையில் போராட்ட களத்தையே சந்திக்காமல் ஒருத்தவங்க வந்து போராட்ட களத்துக்கு வந்தாங்க, அதுவும் பெரும் பெரும் எண்ணிக்கையில் வந்து ஒரு போராட்ட களத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் அது இந்த சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆருக்கு எதிரான போராட்டத்தை தான் நம்ம சொல்ல முடியும். அதில் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் எந்த விதமான ஒரு விஷயத்துக்காக வேண்டியும் சொல்லி அவங்கள கூட்டி அழைச்சிட்டு வந்து இந்த போராட்டத்தில் அவங்க பங்கெடுக்கலை. அதே மாதிரி இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் தன்னார்வமாகத்தான் இதில் பங்கெடுத்திருக்கிறாங்க. இப்போ அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய போராட்டங்களில் கலந்து கொள்ளக்கூடியவங்க எப்படி வருவாங்கன்னா பணம் கொடுத்து அழைச்சி வருவாங்க. அவங்களுக்கு வந்து மது பாட்டில்கள்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இந்த சிஏஏ, என்ஆர்சி போராட்டத்தில், என்பிஆர் போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க மக்கள்லாம் தன்னார்வமாக தங்களுடைய சொந்த பணங்களை செலவழித்து பல்வேறு விதமான கஷ்டங்களுக்கு மத்தியில் சிரமங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த போராட்டத்தில் வந்து அவங்க கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த போராட்டம் இந்தியாவுடைய வரலாற்றில் ஒரு நாள் நடந்துட்டு முடிஞ்சிருச்சு, அடுத்த நாள் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படி இல்லாமல் இந்தியாவினுடைய பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து இந்த போராட்டங்கள் நடத்தப்பட்டு கொண்டே இருந்தது. இந்தியாவில் பல மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, பல மாநிலங்கள் இருக்கிறாங்க.
பல்வேறு விதமான தட்பவெட்ப நிலைகள் இந்தியாவில் இருக்கும். ஆனால் இந்த எல்லாத்தையுமே கடந்து பல மாதங்கள் இந்த போராட்டம், கிட்டத்தட்ட 3 மாதங்கள் கடந்து இந்த போராட்டம் சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆருக்கு எதிரான போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இது கிட்டத்தட்ட 101 நாட்கள் இந்த ஷாஹின்பாக் போராட்டம் மட்டும் நடைபெற்ற ஒரு போராட்டம் இது. அதே மாதிரி இந்த போராட்டத்தை பார்த்தீங்கன்னா பங்கெடுத்த மக்கள் எல்லோருமே தங்களுடைய அரசியல் கட்சியுடைய அடையாளத்தை காட்டல. அவங்க அந்த போராட்டத்தில் பங்கெடுத்தவங்க வந்து தேசிய கொடியோடு வந்து அந்த போராட்டத்தில் பங்கெடுத்தார்கள். சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆருக்கு எதிராக பங்கெடுத்தவர்கள் தேசிய கொடியை ஏந்தி கொண்டு அந்த போராட்டத்தில் அவர்கள் பங்கெடுத்தார்கள். அதே மாதிரி இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கக்கூடியவர்கள் பல பேர் தங்களுடைய இல்லங்களுக்கு போறதை மறந்துட்டு ஷாகின்பாக்கு நடத்தக்கூடிய அந்த இடத்திலேயே தங்கியிருந்தாங்க. பல மாதங்கள் தங்கியிருந்தாங்க. இரவுகளில் கூட அதே இடத்துல படுத்து உறங்கி இந்த சட்டத்திற்கு எதிராக அவர்களுடைய வலிமையான குரலை வந்து அவங்க பதிய வச்சாங்க. வீதியிலேயே அவங்க படுத்து உறங்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த போராட்டத்தில் முக்கியமாக சொல்றதா இருந்தா இரத்த நாளங்களை சுண்டி இழுக்கக்கூடிய ஆசாதி.
அடங்க மாட்டோம், உரிமை காப்போம். நீ போலீஸ் வந்தாலும், நீ துப்பாக்கி ஏந்தினாலும், நீ தடியடி நடத்தினாலும்.
ஆசாதி, இது எங்களுடைய உரிமை பிரச்சனை, நாங்கள் வந்து ஓய மாட்டோம், நாங்கள் வந்து எங்களுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இதற்கு எதிராக நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசாதி முழக்கம். இந்த ஆசாதி முழக்கம்ங்கிறது தான் எல்லாருடைய இரத்த நாளங்களை சுண்டி இழுத்தது. ஒரு போராட்டத்தை சொல்லப்படுகிற அந்த கோஷம் என்பது, சுலோகம் என்பது இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியாக சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு வரலாற்றை இந்த சிஏஏ என்ஆர்சிக்கு எதிரான போராட்டத்தில் சொல்லப்பட்ட ஆசாதி கோஷம் வந்து படைத்தது. இந்தியா முழுவதும் இந்த கோஷத்தை எல்லாரும் மொழி கடந்து, மாநிலம் கடந்து, எல்லை தாண்டி இந்த கோஷத்தை முன்வைத்தார்கள். குழந்தையும் சொல்லும் ஆசாதி அப்படின்னு சொல்லி குழந்தைகள் கூட இந்த போராட்டத்திலே பங்கெடுத்தார்கள். அது மாதிரி கையில் குழந்தைகளை ஏற்றி கொண்டு பெண்கள் பங்கெடுத்தார்கள். லட்சக்கணக்கான பெண்கள் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்தார்கள். ஒவ்வொரு ஊர்லையும், ஒவ்வொரு நகரத்திலையும், ஒவ்வொரு தெருவிலையும் இந்த போராட்டத்தினுடைய கோஷம் ஒலித்தது. சிஏஏவுக்கு எதிராக, என்ஆர்சிக்கு எதிராக இந்த போராட்டம் வெடித்தது இந்திய வரலாற்றிலே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த என்ஆர்சிக்கு எதிரான போராட்டம் நடைபெற்றது. மீண்டும் ஒரு விடுதலை போராட்டம் இந்தியாவிலே வந்து ஒலிக்கிறதோ அப்படிங்கிற அளவுக்கு மக்களிடத்தில் பேசக்கூடிய வகையில் இந்த போராட்டம் பயங்கரமாக பரவியது. எங்கே பார்த்தாலும் போராட்டம், இந்த சிஏவுக்கு எதிராக வீதியில் இறங்கி மக்கள் போராடினாங்க. மீண்டும் ஒரு விடுதலை போராட்டம், எங்களுக்கான விடுதலை கோஷம் இது அப்படின்னு சொல்லி இந்த ஆசாதி கோஷத்தை முன்வைத்து போராட்ட களத்தில் மக்கள் பங்கெடுத்ததை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த போராட்டம் வந்து வெளி உலகுக்கு உணர்த்தியது. கிட்டத்தட்ட 40 கோடி பேர் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்தார்கள். முஸ்லிம்கள் தாக்கப்பட்டால் அந்த தாக்குதலுக்கு எதிராக முஸ்லிம்கள் எப்படி களம் இறங்குவார்கள் என்பதையும் இந்த போராட்டம் வந்து காட்டுனுச்சு. வண்ணாரப்பேட்டையில் காவல்துறை வந்து அந்த சாகின்பாக்கில் இருக்கிறவங்களை வந்து கலைப்பதற்காக வேண்டி தடியடி அவங்க நடத்தினாங்க. அந்த தடியடி நடத்துறதுக்காக வேண்டி கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட காவல்துறையை கொண்டு வந்து அங்கே நிறுத்தினாங்க. நிறுத்தி வந்து என்ன செஞ்சாங்கன்னா, பேச்சுவார்த்தைங்கிற பேரில் நேரத்தை கடத்தி அவங்கள கலைஞ்சு போங்கங்கிற மாதிரி சொல்லி மக்கள் கலைய மாட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு தடியடி நடத்தினாங்க மக்களை. அந்த வீடியோல எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த மாதிரி தடியடி நடத்திய பிறகும் கூட ஒரு போராட்டம் வந்து அங்கு தொடர்ந்து நடைபெற்றது. ஆனால் தடியடி நடத்திய பிறகு அந்த தடியடியை கண்டித்து ஒரே இரவில் கிட்டத்தட்ட 250க்கு மேற்பட்ட இடங்கள்ல இரவு என்று பாராமல் முஸ்லிம்கள் வீதியில இறங்கி போராடினாங்க. அதாவது மிட் நைட்ல 12 மணியை தாண்டியும் இந்த போராட்டம் வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டார்கள். சாலை ஓரமாக அமர்ந்து போராட்டங்களை அங்கங்க நடத்தினாங்க இந்த வண்ணாரப்பேட்டை தடியடியை கண்டிச்சு. அப்படி முஸ்லிம்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு உணர்த்தியது. இன்னும் சொல்றதாக இருந்தால் முதலமைச்சர் வந்து ஒரு போராட்டத்தில் கலந்துகிட்டாரு அப்படிங்கிற வரலாற்றை இந்த போராட்டம் படைத்தது. காரைக்கால் போன்ற மாநிலங்கள்ல எல்லாம் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற ரங்கசாமி என்ன செஞ்சாருன்னா, இந்த சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆருக்கு எதிரான நடைபெற்ற இந்த பேரணி போராட்டத்தில் அவரும் வந்து கலந்துக்கிட்டு கண்டனங்களை வந்து சொன்னார். எங்கள் மாநிலத்தில் இந்த சட்டத்தை நாங்கள் இயற்ற மாட்டோம், இந்த சட்டத்துக்கு எதிராக நாங்கள் தீர்மானத்தை போடுறோம் அப்படின்னு சொல்லி அவரும் முதலமைச்சரே வந்து பங்கு கொண்ட ஒரு வரலாற்றை படைத்த போராட்டம் இது. அதே மாதிரி பல்வேறு மாநிலங்களில் முதலமைச்சர்கள் இந்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானங்களை நாங்கள் போட்டாங்க சட்டமன்றத்தில். அதே மாதிரி எங்கள் மாநிலத்தில் இந்த சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, இந்த போராட்டத்தினுடைய வீரியம் தான் முதலமைச்சர்களை பல்வேறு மாநிலங்களில் பேச வச்சுச்சு, சட்டமன்றத்தில் தீர்மானங்களை நிறைவேற்ற வச்சுச்சு. அதே மாதிரி இது வந்து உணர்வுபூர்வமாக நடைபெற்ற ஒரு போராட்டம். டெல்லியில் வந்து கடுமையான குளிர் இருந்த அந்த கட்டத்தில் தான் இந்த போராட்டத்தை அவங்க துவங்குறாங்க. இந்த சட்டத்தை ஏற்றுவதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ, அந்த ஆதரவளித்தார்களோ அந்த அரசியல் கட்சி அதிமுகவுடைய ஓட்டு தான் இந்த சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் சட்டங்கள் நிறைவேறுவதற்கு முக்கிய காரணம். அப்போ அதிமுக வந்து ஓட்டு போடலை, அந்த சட்டமே நிறைவேறி இருக்காது. அப்போ சட்டத்துக்கு வந்து ஆதரவு தெரிவித்த அதே அதிமுகவே நாங்கள் தெரியாமல் ஓட்டு போட்டுட்டோம், எங்கள்கிட்ட அவங்க அப்படி சொல்லலை இப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லி அந்த தலைவர்களையே வந்து மிரள வைத்து மீடியாக்களில் வந்து அவங்களே வந்து மிரள வைத்த ஒரு போராட்ட களமாக இந்த சிஏஏ போராட்ட களம் அமைந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஷாகின்பாக் 101 நாள் டெல்லியில் நடைபெற்ற ஷாகின்பாக்கு 101 நாள் நடந்துச்சு. மார்ச் 24ஆம் தேதி தான் வந்து கொரோனாவை காரணம் காட்டி தான் இந்தியா முழுவதும் இந்த போராட்டத்தை அவங்களால நிறுத்த முடிஞ்சிச்சு. கொரோனா வந்த பிறகு தான் அதை காரணம் காட்டி தான் இந்த போராட்டத்தை அவங்க நிறுத்தினாங்க. ஆனால் இந்த போராட்டத்தை வந்து முத முதல்ல துவக்குனது யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு 82 வயதான பல்கீஸ் அப்படிங்கிற ஒரு வயதான பெண்மணி. அவங்க தான் முத முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா இந்த போராட்டத்தை கையில் எடுத்து நான் வந்து இந்த சிஏஏவுக்கு எதிராக நான் வந்து போராட போகிறேன்னு சொல்லி அவங்க தான் முத முதல்ல சில பெண்களோட கூட்டாக போய் வந்து அவங்க ஷாகின் பாக்க அமர்ந்தது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் வயதாயிடுச்சு, நாங்கள் இந்த போராட்டம் எங்களுக்காக நாங்கள் நடத்தலை, இது வந்து வரக்கூடிய சந்ததிகளுக்காக நாங்கள் நடத்துகிறோம். வயதான காலத்திலையும் ஒரு கடுமையான குளிரை கூட நாங்கள் பொருட்படுத்தாமல் நாங்கள் வந்து நாங்கள் இரவுலையும் இங்கே வந்து போராட்ட களத்தில் நாங்கள் இருந்து நாங்கள் தங்கி போராடுறது எங்களுடைய சந்ததிகளுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி இந்த போராட்டத்தில் பங்கெடுத்த அந்த டெல்லியில் பங்கெடுக்கும் பொழுது பங்கெடுத்த நசியா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் தன்னுடைய 4 மாத குழந்தையை வந்து அவங்க தூக்கி கொண்டு போய் அந்த போராட்ட களத்தில் பங்கெடுக்கிறாங்க. ஆனால் அந்த கடும் குளிராக இருந்ததுனால அந்த குளிரில் அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. இறந்து போன பிறகு கூட அவங்க மீண்டும் அந்த போராட்ட களத்தில் வந்து அவங்க பங்கெடுத்தாங்க. அப்போ இந்த மாதிரி போராட்டங்களில் மக்கள் பங்கெடுத்தது, ஜாதி மதங்கள் கடந்து பங்கெடுத்தார்கள். பல்வேறு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் அல்லாதவர்கள்லாம் பெருந்திரளாக பங்கெடுத்தார்கள். இதில் இன்னும் சொல்கிறதா இருந்தால் டெல்லியில் வந்து இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கும் பொழுது மாணவர் அந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்காக வேண்டி மாணவர்கள் போராட்டத்துக்குள்ள வந்து தடியடி பண்ணாங்க. இன்னைக்கு விவசாயிகள் போராட்டத்தில் எப்படி தடியடி பண்ணாங்களோ அதேமாரி டெல்லி காவல்துறை வந்து தடியடி அன்னைக்கு நடத்துனுச்சு. அந்த தடியடியெல்லாம் அவங்க தாண்டி அவங்க அமைதியான முறையில் போராட்டத்தை நடத்தினாங்க கலையாமல். அதே மாதிரி ஷாகின்பாக் போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, மாணவர்களுடைய போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது அது நாடு முழுவதும் பரவுது. அப்போ அந்த போராட்டத்தை தடுக்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணுறாங்கன்னா, சங் பரிவார கும்பல் துப்பாக்கிகளை கொண்டு வந்து அங்கே வந்து துப்பாக்கி சூடெல்லாம் நடத்தினாங்க அந்த போராட்டத்திலேயே. அப்பையும் வந்து இந்த போராட்டத்தை வந்து அவங்களால கலைக்க முடியல அரசாங்கத்தால். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, டெல்லியில் ஷாகின் பாத் நடந்துக்கிட்டு இருக்கப்ப அந்த டெல்லியில் போராட்டத்தை கட்டுப்படுத்தினா தான் கரெக்ட் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு டெல்லியில் வந்து என்ன பண்ணாங்கன்னா மத கலவரத்தை தூண்டுவதற்காக வேண்டி முயற்சி பண்ணாங்க. போட்டிக்கு ஷாகின் பாக் ஆரம்பித்து மத கலவரம் அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதம் ஒரு பெரிய கலவரமே நடந்தது. முஸ்லீம்கள் வந்து அவருடைய சொத்துகள் சூறையாடப்பட்டது. அவங்க வந்து கலவரம் என்கிற பெயரில் முஸ்லீம்களை கொன்று குவித்தார்கள். அப்போ அந்த போராட்ட களத்தில் வந்து அவங்க இதை செஞ்சால் அவங்க ஷாகின் பாத்தை நிப்பாட்டிடுவாங்க, அதே மாதிரி சிஏவுக்கு எதிராக போராட மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனாலும் போராடினாங்க, மீண்டும் போராடினார்கள். ஷாகின் பாக் அந்த இடத்தை விட்டு அவர்கள் கலையாமல் மீண்டும் அந்த கலவரத்துக்கு பிறகும் இந்த சிஏவுக்கு எதிரான போராட்டம் நடைபெற்றது என்றால் இது உணர்வுபூர்வமாக நடைபெற்ற ஒரு போராட்டம். தமிழகத்தில் வண்ணாரப்பேட்டையில் அவங்க தடியடி நடத்திய பிறகுதான் தமிழகம் முழுவதும் ஷாகின் பாக்குடைய போராட்டங்கள் வெடித்தது. எல்லா இடத்துலையும் போய் உட்கார்ந்தாங்க. அப்போ இந்த போராட்டத்தில் பங்கெடுத்த மக்களுக்கு நம்ம சொல்லிக் கொள்கிறோம், இந்த சட்டத்தை நிறைவேற்றி நம்முடைய தூக்கத்தை கலைச்சி நம்முடைய பொருளாதாரத்தை இழப்பதற்கு காரணமாக இருந்த இந்த ஆட்சியாளர்களுக்கு வாக்கு என்கிற ஒரு ஆயுதத்தின் மூலமாக இந்த அதிகாரத்தை வச்சு தானே இந்த சட்டத்தை அவன் வந்து நமக்கு எதிராக கொண்டு வந்தான்.
அப்ப வாக்கு என்கிற ஒரு ஆயுதத்தின் வழியாகத்தான் இந்த ஆட்சியாளர்களுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டும் என்பதை இந்த போராட்ட களத்திலே பங்கெடுத்த ஒவ்வொரு மக்களும் உறுதி பூண வேண்டும். இது நம் சமுதாயத்தினுடைய கோரிக்கை, நம் சமுதாயத்தின் நம்முடைய தலைமுறையினுடைய வாழ்வாதார பிரச்சனை. இது இந்த நாடு நம்முடைய நாடு. நாம் இந்த நாட்டுக்காக வேண்டி பல்வேறு தியாகங்களை செய்திருக்கிறோம். இந்த நாட்டை மதம் சார்ந்த மக்களை பிளவுபடுத்துவதை ஒரு காலத்திலும் நாம் அனுமதிக்க கூடாது என்பதை இந்த செய்தியும் சிந்தனையும் வழியாக சொல்லிக் கொள்கிறோம்.